Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி முட்டையும் முருங்கைக்காவையும் போட்டு ஒரு சூப்பரான அவியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், செய்யறதுக்கும் பத்தே நிமிஷம் தாங்க ஆகும். முட்டையை வேக போகிற நேரத்துலையே இந்த ரெசிபியை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இந்த அவியல் ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணலான்றதை குயிக்காக பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம முருங்கைக்காயை வேக வச்சிடலாம். ஒரு மூணு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி நீங்கள் எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு போட்டு வேக வச்சுருங்க. இது வேகட்டும். அதுக்கப்புறம் ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி மூணு முட்டையை போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து இது வேகட்டும். இப்போ இந்த ரெண்டும் வேகிற கேப்பில் அவியலுக்கு தேவையானதை அரைச்சலாமா? கால் கப்பு அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு பூண்டு பல். இப்போ இது எல்லாத்தையுமே தண்ணியை ஊற்றாமல் நல்லா பிறுபிறுன்னு அரைச்சிட்டு வாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம வேக வச்ச முட்டையை நான் இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வேக போட்ட முருங்கைக்காவை பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போது இந்த தண்ணி நமக்கு தேவைப்படும். இந்த தண்ணியோடு சேர்த்து நம்ம இந்த முருங்கைக்காவை ஒரு பவுலில் மாற்றிடலாம். அதே கடாயில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஜீரகம் அரை டீஸ்பூன், கால் டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு. இந்த மூணு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு மிளகா வத்தலை கிள்ளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. இது நல்லா கொஞ்சம் வறுத்துட்டு அதுக்கப்புறம் நான் சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் இப்போ நான் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துல இதை வதங்கிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறம் நம்ம வேக வச்சோம் இல்லையா முருங்கைக்காய், அதை இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதையும் இப்போ சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த தேங்காவோட பச்சை வாடை எல்லாம் போகிறதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம முருங்கைக்காய் வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை இப்போ சேர்த்துக்கலாம். நம்ம முருங்கைக்காய் வேக வைக்கும் போது ஆல்ரெடி உப்பு போட்டிருந்தோம், அதனால நீங்கள் உப்பு சேர்க்கும் போது பார்த்து சேர்த்துக்கோங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. இதோட பச்சை வாடை எல்லாமே போயிடும்.
இப்போ பாருங்கள், இந்த அவியல் ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இப்போ நம்ம வேக வச்ச முட்டையை சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா நமக்கு முருங்கை முட்டை அவியல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த அவியல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் விடவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டான இந்த அவியலை செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.